பல லட்சம் பேரை கவர்ந்து இப்போ சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் mahanadhi. எதிர்பார்க்காத நிறைய திருப்பங்களோட சீரியலானது போயிட்டுருக்கு. சரி, இந்த சீரியலில் vijay கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிட்ருக்க நடிகரை பற்றி நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சூப்பராக போகும்போது வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சின்னத்திரை செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா இன்னுமே நம்ம தமிழ் பிரைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. vijay ரோலில் ரொம்பவுமே யதார்த்தமாக நடிச்சிட்ருக்க இவரோட நிஜ பெயர் swaminathan அனந்தராமன். ஸோ இவரை நம்ம இதுக்கு முன்னாடியே vijay டிவியில் வந்த காற்றுக்கென்ன வேலி சீரியலில் பார்த்துருப்போம். அதில் சூர்யா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். இவர் கர்நாடகாவில் இருக்க பெங்களூர் பகுதியில் தான் பிறந்திருக்காரு. ஸோ அங்கே இருக்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் தான் தன்னோட ஸ்டடியை முடித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவர் 2019 வந்த மிதுன ராசி அப்படிங்கிற ஒரு கன்னட சீரியலில் தான் முதல் முதல்ல நடித்தார். இதில் மிதுன் அப்படிங்கிற ஒரு ரோலில் தான் நடிச்சிருப்பார். மிகப்பெரிய வரவேற்பு அந்த கதாபாத்திரத்துக்கு கிடச்சிது. ஸோ அதை தொடர்ந்து தான் 2021 இவருக்கு தமிழில் காற்றுக்கென்ன வேலி சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது. ஸோ அதில் சொல்லவே வேணாம், சூர்யா கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருந்தார். ஸோ அந்த கேரக்டர் மூலமாக தான் தமிழ்நாட்டு மக்கள் பலரையும் இவருக்கு ஃபேன்ஸாக ஆக்கிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை தொடர்ந்து ஒரு தெலுங்கு சீரியல்லையும் நடித்தார். விக்ரமாதித்யா அப்படிங்கிற ஒரு ரோலில் நூவு நேனு பிரேமா அப்படிங்கிற ஒரு சீரியலில் முக்கியமான கேரக்டரில் நடித்தார். ஸோ இதுவும் ஓரளவுக்கு இவருக்கு வரவேற்பு கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். இவர் தான் இவங்களோட அப்பா போல். இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம்னா, உங்களை போலவே நான் வலிமையாக இருப்பேன், நானும் வளரும்போது உங்களை பார்த்துட்டே வளர்கிறேன், இங்கே பயப்பட வேணாம் அப்படின்னு தோணுது, எப்போவுமே ஒரு அப்பாவோட பையனாக நான் இருக்கிறத நிறுத்திக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனோட பதிவிட்டிருந்தார். இவருக்கு டாக் அப்படின்னா ரொம்பவுமே பிடிக்கும். அதே மாதிரி லாங் டிரைவ் ட்ராவல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களும் பிடிக்கும். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ mahanadhi vijay ஃபேன்ஸ்க்கெலாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க.